இந்த கொண்ட கடலை பார்த்திங்கன்னா பச்சை காலைல சாப்பிட்டா ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. இதயத்து இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இன்னும் பல விதமான மருத்துவம் நிறைய நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. காலையில் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அந்த ஒரு செடி தான் வாங்கினோம். இந்த ஒரு செடி பத்து ரூபான்னு வாங்கினாங்க. இது வந்து உரிச்சது வந்து முந்நூறுரூபா தான் மாமூலாக விற்பாங்க ஒரு கிலோ. இன்றைக்கி விலையை கேட்டால் ஐநூறுரூவா ஒரு கிலோ சொல்கிறாங்க. அந்த உரிச்சி தோல்லாம் உரிச்சிட்டு வெறும் கொட்டை மட்டும் வச்சுருப்பாங்க. அது வந்து இன்றைக்கி வந்து ரேட் வந்து ஐநூறுரூவா ஒரு கிலோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொண்ட கடலையில் கொண்ட கடலை அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ், நன்மைகள் நிறைய, உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அத்தனையும் இந்த க இதில் இருக்குது. காலையில் காலையில் இந்த உரிச்சிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கொண்ட கடலையில். இதெல்லாம் பயிர் வச்சா விவசாயிகளுக்கு ரொம்ப நன்மை. ஓகேங்களா? லாபத்தை தரக்கூடிய விவசாயமாக அமையும். ஓகேங்களா? ஒரே ஒரு செடி எவ்வளோ வந்து குறைஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு அறுபது எழுபது பீஸ் இருக்கும். இந்த ஒரு விதையில் அவ்வளோ இது முளைஞ்சி வந்திருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். Okay guys.